கல்வியில் உயர்ந்து விடக்கூடாது, உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சிங்கிற குரலை உயர்த்தினாங்களோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கேபினெட்ல ஷேர் வேணும், பவர் ஷேர் வேணும், சீட் ஷேர் இல்ல, பவர் ஷேர். இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள்லாம் அப்படி பேசினாங்களா எனக்கு தெரியாது வரலாறு. பவர் ஷேர் வேற, சீட் ஷேர் வேற. கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர். ஒரு நாலு சீட் அஞ்சு சீட் வந்து அதுலயும் பவர் வருது, இண்டிவிஜுவலா வர்றது. பவர் ஷேர் அப்படின்னா எனக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும். மூப்பனாருக்கு என்ன பிடிச்சது அதுதான். கூட்டணியில சேரும்போது ஃபர்ஸ்ட் போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களாமே, என்னன்னு கேட்டார். ஏதோ ஒரு ஒரு போர்ஷன் சொன்னீங்களாமே அப்படின்னு. எனக்கு என்ன சொன்னேன்னு தெரியலன்னு முழிச்சேன். அப்ப அழகிரியும் எழுத்தரவும் சொன்னாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. நான் முத முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் சிலையில மாலை போடும்போது சொன்ன முழக்கம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
விளக்குக்கு மாநாடு நடத்துகிறேன்னு சொல்கிறோம்.
ஆமா சார்.
மதுவிலக்குக்கு மாநாடு நடத்தணும்னா அவருடைய கூட்டணி கட்சியான திமுக தான் ஆளுங்கட்சி. அவங்ககிட்ட போய் தான் மதுவிலக்கை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள்னு கேட்கணும். இவர் தனியாக மாநாடு நடத்தி அப்போ பப்ளிக்கை ஏமாத்துறாரா அப்படிங்கிறது தான். தனியாக மாநாடு நடத்தி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க? உங்கள் கூட்டணி கட்சி தலைமையே ஆட்சியில் இருக்காங்க, அங்கே போய் சொல்லுங்கள். மக்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் இது வெறும் நாடகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அவர் என்ன சொன்னார், மாநாடுன்னாரு. அப்புறம் நேற்றோ முந்தா நாளோ பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பங்குங்கிற வீடியோவை ட்விட்டரில் போடுறாரு. அப்போ என்ன சொல்ல வர்றாரு? ஆட்சியில் பங்கு கேட்குறாரா, இல்லை உண்மையிலேயே மதுவிலக்கை ஒழிக்கணும், மதுவிலக்கை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரா? அதுலேயே முதல்ல தெளிவு வேணும். சரி, ஆட்சியில் பங்கு கிடை கேட்கணும்னு நினச்சா மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ, உங்கள்கிட்ட இருக்கிறது நாலு எம்எல்ஏ. நாலு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் வந்துக்கிட்டு ஆட்சியில் போய் பங்கு வேணும்னு கேட்குறீங்க? ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதனால இது பூரா வெறும் ஸ்டண்ட்டு பண்ணுறது. ஏன் நான் கேட்குறேன், உங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த உங்கள் தொண்டர்கள் உங்கள் பேச்செல்லாம் கேட்பாங்கல்ல, முதல்ல உங்கள் தொண்டர்களை குடிக்கிறத நிறுத்த சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாட்டு மக்களுக்கு நீங்கள் வரலாம். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு சந்தர்ப்பவாதம் அப்படின்னு தான். இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாலினை போய் பார்க்க போயிருக்காரு. ஸ்டாலினை போய் பார்க்க போனீங்க, ரைட்டு. பார்த்துட்டு வெளியில் வந்து என்ன சொல்கிறாரு? அது டாஸ்மாக் கடைகள்லாம் மூடுறது அவ்வளவு சாத்தியம் அல்ல அப்படிங்கிறாரு.
அப்போ ஏன் சாத்தியம் இல்லைன்னா ஏன் அப்புறம் மறுபடியும் மாநாடு நடத்துகிறீங்க? மது உற்பத்தி செய்யும் தொழில் தொழில் அதிபர்கள்லாம் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்தாங்களா, இல்லை உங்கள்கிட்ட பணம் கொடுத்து பேசாதீங்கன்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ இதெல்லாம் சாத்தியம் இல்லை, அவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா எந்த இதுக்கு நீங்கள் மாநாடு நடத்துகிறீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. அதனால் இது வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்டண்ட் அடிக்கிறதுக்கு, இவர் இவர் மேலே பார்வை படணுங்கிறதுக்காக பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. அதுவும் நீங்கள் ஒரு கட்சி, ஒரு மா ஜாதி சார்பற்ற ஒரு தலைவர் இல்லையே, நீங்கள் ஆட்சி பொறுப்பை வகிக்கிறதுல எந்த ஜாதிக்காரவங்களும் உங்களை விரும்ப மாட்டாங்க. கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு பிரித்து அந்த மேல் ஜாதிங்கிற உங்கள் பெண்ணுங்களெல்லாம் கெட்டுங்கன்னு சொல்லி உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு சொல்லி அது மாதிரி ஆணவ கொலைகள்லாம் நடக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தானே. அப்படி இருக்கும்போது ஒரு சாதி சமயமற்ற ஒரு மனிதராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்க, ஆட்சி பொறுப்பில் வர்றது. உங்களுக்கு தான் எல்லா ஜாதியுமே எதிரிகளாக இருக்காங்கல்ல. அப்போ உங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கறதா இருந்தாலே பயப்படுவாங்களே மற்ற கட்சிகள், இவருக்கு கொடுத்தா மற்ற ஜாதிக்காரவங்கெல்லாம் கோவிச்சுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி. அதனால் எதுவுமே அவர் பேசுகிறது வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. அதை நம்ம யாரும் பெருசாக எடுத்துக்க வேணாம். அவருக்கு எந்த ஆதரவும் இல்லை. ஏன்னா நான் ஆதரவு இல்லைன்னு சும்மா சொல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணின்னு வச்சாங்க. அதில் இவர் மட்டுமா இருந்தார், விஜயகாந்த், வைகோ, கம்யூனிஸ்ட் நாலு பேர் நின்னாங்க. ஒரு சீட்டாச்சும் ஜெயிச்சாங்களா? அவ்வளோ பெரிய தோல்வி இது பண்ணுவா. அப்போ திருமாவளவன் மட்டும் தனியாக நின்னா அவருடைய கதி என்ன? அவருக்கு என்ன ஆதரவு? அப்போ ஏன் அந்த திராவிட கட்சிகள்லாம் அவரை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கீங்க? ஓட்டு எங்கே இருக்கு அவருக்கு? அதனால இதெல்லாம் திராவிட கட்சிகளும் சிந்திக்கணும். இந்த மாதிரி ஜாதி சாயம் பூசி வர்றவங்களை திராவிட கட்சிகள் ஒதுக்கணும், அவர்களுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், இன்னைக்கு முதல்வரை சந்திச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு முதல்வர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டு வந்தார். அதுக்காக வாழ்த்துலாம் தெரிவிச்சிருந்தார் சார். ரகசியமா ஒரு பத்து நிமிஷம் வந்து சந்திச்சுதான் சொல்றாங்க சார். அதுல எந்த மாதிரியான ஆலோசனைகள் மேற்கொள்ளலாம் இருக்கலாம் சார்?
ஒன்றும் ஒரு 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 இதுவும் இல்லை. ரகசியமாக ரகசியமாக சந்திச்சாங்கன்னா அதில் என்ன செய்தி சொல்லுங்கள்? ரகசியமானா யாருமே உள்ளே இல்லாமல் பேசுனாங்களா?
ஆமா சார், அந்த திமுகலையும் மூத்த அமைச்சர்கள் யாரும் இல்லையா, சிஎம் ஸ்டாலின் மட்டும் திருமாவளவன் மட்டும்தான் இருந்தாங்க சொல்றாங்க சார்.
ஆ ம் அப்போ பேசியிருந்தாங்கன்னா ஸ்டாலின் சொல்லியிருப்பார், இப்போ நீ நடிக்கிற மாதிரியே நடி, நான் வந்து டாஸ்மாக திறந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ இந்த பக்கம் மதுவிலக்கு மதுவிலக்குன்னு சொல்லிக்கிட்டு இரு, நமக்குள்ள கூட்டணியில் பிரிவு வருது அப்படின்னு சொல்லி எல்லா முட்டாள்களையும் ஏமாறட்டும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. வேறு என்ன பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது?
இல்ல, திருமாவளவன் தன்னை வெளிப்படுத்த காரணம் என்ன சார் திடீர்னு?
அவருக்கு செல்வாக்கு இல்லைங்க, அவர் விளம்பர பிரியர், விளம்பரம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதனால் முன்னுக்கு பின் முரணா எதையோ பேசி இருக்கிற செல்வாக்கையும் இழந்துக்கிட்டு வர்றாருங்கிறத. இப்போ எப்போவுமே முன்னுக்கு பின் புறம் முரணாக பேசுறது அவருடைய இதுதான், அவருடைய குவாலிட்டி, அது அவருடைய குணமே அதுதான். ஏன்னா முன்னாடி சனாதனத்தை பற்றி பயங்கரமாக திட்டினார் இல்லை, இந்து கடவுள்கள் எல்லாம் பயங்கரமாக திட்டினார் இல்லை,
ம். ம்.
பயங்கரமாக திட்டினார். இது இந்த ஈசன்கிறதே இயேசுவிலிருந்து வந்தவன்லாம் சொன்னார் இல்லையா? திருவள்ளுவரை பற்றி கூட அவர் கிறிஸ்தவருங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் முதல்ல சொன்னார். அப்போ இந்து தர்மங்களை திட்டினவர் இந்து கடவுள்களை வந்து தீ இப்போ ஈவேரா ஈவேரான்னு வந்து ஈவேராவை பெருமையாக பேசி இந்து கடவுள்கள் எல்லாம் திட்டினவர் எதுக்கு வந்து உங்களுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு எலெக்ஷன் வரும்போது போய் சாமி கும்பிட்டாரு? அதுக்கப்புறம் சனாதனத்தை பற்றி இப்போ பேசுறதை நிறுத்திட்டாரு. என்ன விஷயம்? காஞ்சிபுரத்தில் அம்மன் கோயிலுக்கு திமுக மந்திரியோட போய் ஏன் சாமி கும்பிட்டாரு? இப்போ பேசுங்களேன் சனாதனத்தை பற்றி. அப்போ சனாதனத்தை பற்றி பேசுனதுக்கு பின் பின் பின்னணி என்ன, பின்புலம் என்ன? இப்போ நீங்கள் பேசாமல் இருக்கிறதுக்கு பின்னணி என்ன, பின்புலம் என்ன? அவர் இன்னைக்கு கவர்னர் சொல்லியிருக்காரு, எல்லாம் சனாதனத்தை திட்டினாங்க, இப்போ யாரும் வாயை திறக்க காணாமல் என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. அதனால இவர்கள் எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அவர் முன்னுக்கு பின் முரணா பேசுறது அவருடைய இது. அவரே சொல்றாரு, நான் ஜாதி ஜாதி சார்ந்த கட்சிகள் இல்லாதவர்களுடன் கூட்டணி சேர மாட்டோங்கிறாரு. இவரே ஜாதி சார்ந்த கட்சி தானே. அப்புறம் இவர் ஜா தன்னை ஜாதி சார்ந்த கட்சி இல்லாதவர்னு எப்படி சொல்றீங்க? அதனால இதெல்லாம் வந்து அவர் முன்னுக்கு பின் முரணா பேசுறது அவருக்கு வாடிக்கை. அப்படி தான் அதை நம்ம எடுத்துக்கணும்.
Okay sir. இந்த மாநாட்டுல பார்த்தீங்கன்னா அதிமுக பங்கேற்கலாம், தாவாக்கா வந்து ப- பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி அழைப்புலாம் விடுத்திருந்தார் சார். இதுல வந்துட்டு ஜாதிவாத கட்சிகளும் மதவாத கட்சிகளும் கலந்துக்கூடாது, அவங்களுக்கு அழைப்பு கிடையாதுன்ற மாதிரி பேசுறாரு.
அதைத்தான் நான் சொல்லிட்டேன். அவரே ஜாதிவாத கட்சி, மற்றவங்களை ஜாதிவாத கட்சி கலந்துக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சரி, அதிமுகவை வந்து கலந்துக்கலாம்னு சொன்னார், அப்படி தானே?
ஆமா சார்.
மற்ற கட்சிகளும் கலந்துக்கலான்னாரு. யாரையும் போய் கூப்பிட்டாரா?
ம்.
யாருக்காச்சும் அழைப்புகள் கொடுத்தாரா? ஸ்டாலினை மட்டும் நேராக போய் அழைக்க போ அழைக்க போயிருக்கான்னா என்ன அர்த்தம்? அப்போ மற்றவர்கள்லாம் இழித்தவாயர்களா, தன்மானம் இல்லாதவர்களா, சுயமரியாதை இல்லாதவர்களா? அவர் என்னங்க, அப்போ ஸ்டாலின் மட்டும்தான் உங்களுக்கு பெரியதா? யார் வரப்போகிறா கூட்டணிக்கு? ஐநூறுரூவாயும் ஆயிரம் ரூபாயும் கொடுத்து ஒரு ஐயாயிரம் பேரை கூட்டிகிட்டு வர போகிறாங்க. இல்லை இப்போ வெளியில் சொல்லும்போது லட்சக்கணக்கில் திரண்டார்கள் தொண்டர்கள்னு பத்திரிகைகளுக்கு உங்களுக்கு ரூபாயை கொடுத்து எழுத போகிறாங்க. நம்ம அரசியல்வாதிகளுக்கு இதுதானே வாடிக்கை. திமுகலேருந்து இதுலேருந்து ஒரிஜினலாக வந்து கூட்டத்தை கூட்டுறது இல்லை. கூட்டினா கூட்டினாலும் அதை மிகைப்படுத்தி பத்திரிகைகளில் போட வைக்கிறது. இதுதானே இப்போ ஆண்டாண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். இப்போ எம்ஜிஆர் ஒருத்தருக்கு தான் பார்த்தீங்கன்னா கூட்டம் தானாக கூடும். அவர் வந்து சொல்லாம வந்து இப்போ இது இப்போ ரத்தத்தின் ரத்தமே பன்னிரெண்டு வா அப்படின்னு சொல்லுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர் பதவி ஏற்கும் போது வந்த கூட்டம் வந்து இன்றைக்கும் வீடியோ இருக்கு பாருங்கள். எவ்வளவு கூட்டம் மவுண்ட் ரோட்டில் கூடுச்சுன்னு பாருங்கள். அவர் சிகிச்சை முடிஞ்சால் இங்கேருந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் சிகிச்சை முடிஞ்சு வந்து இறங்குறாரு. எத்தனை லட்சம் பேர் கூடினாங்கிறத பாருங்கள். இதெல்லாம் கூடிய கூட்டமாக? ஆயிரம் ரூபா கொடுத்தவங்கள மாதிரி திமுகவும் விசிகவும் ஆயிரம் ரூபா ஐநூறுரூவான்னு கொடுத்து கூட்டுற கூட்டமாக? ஸோ தானாக கூட்டுற கூட்டம் வந்து அரசியல் என்னைக்கோ முடிஞ்சு போச்சு. அவர்களுக்கு பின்னாடி அண்ணா அண்ணா பிறந்த அண்ணா இறந்த நாளுக்கு பார்த்தீங்க, இறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கூரையிலெல்லாம் ஏறி வந்தாங்க. எத்தனை பேர் செத்தாங்க ட்ரெயின் கூரையில் ஏறி வந்தவங்கெல்லாம். அத்தனை ஆயிரம் பேர் மொட்டை போட்டாங்க. அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு செல்வாக்கு இருந்த காலமெல்லாம் மலை ஏறி போச்சு. இவர்களெல்லாம் எம்ஜிஆருக்கு பிறகு வந்ததுங்கன்னா இவர்களெல்லாம் இந்த மாதிரி கூடினவங்க தான். ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த எம்ஜிஆருடைய மாசு அப்படியே பின்னாடி வந்து இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இதுவே கிடையாது. இவங்கெல்லாம் நாலாயிரம் ஓட்டு கொடுத்து ஜெயிக்கிறவங்க, கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கிறவங்க, அப்படி தான் ஆட்சிக்கு வராங்களே ஒழிய மக்கள் செல்வாக்குடன் இவர்கள் ஆட்சிக்கு வராங்கங்கிற காலமெல்லாம் மலையேறி போச்சு.
இந்த.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.